வருகிற ஆசிய கோப்பைக்கான இந்திய அணியில் தனக்கு இடம் கிடைக்காதது குறித்து இந்திய வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமி முதல் முறையாக தனது வருத்தத்தை பகிர்ந்துள்ளார். மேலும் சமீபத்தில் நடந்து முடிந்த சாம்பியன்ஸ் டிராபியிலும் இந்தியாவிற்காக அதிக விக்கெட்டுகளை எடுத்தவர் இவரே. இந்த நிலையில் தனது புறக்கணிப்பு குறித்து பேசிய முகமது ஷமி, தேர்வு செய்யப்படாததற்காக நான் யாரையும் குறை கூறவோ புகார் அளிக்கவோ மாட்டேன். அணிக்கு நான் சரியானவன் என்று நினைத்தால் அவர்கள் என்னை தேர்வு செய்வார்கள். இல்லையென்றால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்திய அணிக்கு எது சிறந்ததோ அதை செய்வது தேர்வாளர்களின் பொறுப்பு என்று கூறியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், எனது திறமைகள் மீது எனக்கு நம்பிக்கை உள்ளது. வாய்ப்பு கிடைக்கும்போது எனது சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்துவேன். நான் கடினமாக உழைத்து வருகிறேன். என்னால் துலீப் டிராபி போன்ற 5 நாள் போட்டிகளில் விளையாட முடியும் போது 20 ஓவர் கிரிக்கெட்டில் ஏன் விளையாட முடியாது என்று மறைமுகமாக கேள்வி எழுப்பியுள்ளார்.